கலைஞர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இந்த பொங்கல் திருநாளை வந்து கொண்டாடிட்டு இருப்பீங்க. பொங்கல் நமக்கு பாரம்பரியமான எல்லா விஷயங்களுமே ஞாபகத்துக்கு வரும். அந்த முறையில் பொங்கல் கொண்டாடணும் அப்படின்ற ஒரு ஆசையும் நமக்குள்ள இருக்கும். பட் நம்ம எல்லாருமே சிட்டியில் இருக்கிறதால அந்த ஃபன், அந்த சந்தோஷம் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அந்த ஃபன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்காக நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ பொதுவாகவே பொங்கல் அப்படின்னாலே பாரம்பரியமான விஷயங்கள் ஞாபகம் வர்றது மட்டும் இல்லாமல் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்க்கு குறையே இல்லாமல் இருக்கும். இது எல்லாமே இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு போது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே பாரம்பரிய முறையில் பொங்கலை கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம மறந்து போன விளையாட்டா இருக்கட்டும், நம்ம மறந்து போன சில கலாச்சாரம் பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறீங்க. இந்த நிகழ்ச்சி kaloori pongal. பொங்கல் அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பொண்ணுங்க எல்லாருமே பயங்கரமா ரெடி ஆகி அந்த பொங்கல் மூடை வந்து வேற லெவல்ல கொண்டு போவாங்க. எஸ், அந்த மாதிரி அழகான பெண்கள் எல்லாருமே வந்து என்னை சுத்தி இருக்காங்க. அப்படியே அந்த கிராமத்து பைங்கிளின்னு வாங்க பாத்தீங்களா, ஆக்சுவலி கன்னடத்து பைங்கிளி, பட் இவங்க எல்லாம் பார்க்கும்போது எனக்கு கிராமத்து பைங்கிளிகள் அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது. ஹாய் கேர்ள்ஸ், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சும்மா கலர்ஃபுல்லா செம்மையா இருக்கீங்க பாக்குறதுக்கு நீங்க எல்லாருமே. இங்க உங்களை வந்து யாருக்கு குழம்பு போட தெரியும்? பொங்கல் பொங்கும் போது சவுண்ட் கொடுக்கறனால எல்லாருமே பண்ணலாமா? ரெடி, 1 2 3 ஸ்டார்ட். அவ்வளவுதானா? ஓகே, சோ இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இளம் பெண்கள் அப்படின்றதால சவுண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு, பரவாயில்ல அப்படியே இருக்கட்டும். ஓகே, சோ பொங்கல் அப்படின்னாலே நமக்கு வந்து பாரம்பரிய முறையில வந்து கொண்டாடுறது தான் மைண்டுக்கு வரும். இப்போ எல்லாருமே அதை வந்து மாறி வேற மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. பட் இன்னமும் வந்து கிராமப்புறங்கள்ல உங்களை மாதிரியான இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு உங்க பொங்கலை எப்படிலாம் நீங்க கொண்டாட போறீங்க?
இன்றைக்கி எங்கள் பொங்கல் எப்போவுமே ஜாலியாக தான் இருக்கும். பொங்கல் எங்கள் காலேஜில் Pongal celebration எப்போவுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதை விட ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கொண்டாடுறது இன்னும் ஹாப்பியாக இருக்குது.
ஓகே, ஸோ நீங்க சொல்லுங்க, பொங்கல் ஆக்சுவலி எப்படி கொண்டாடணும், எப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க, இன்னைக்கு நீங்க எப்படி கொண்டாட போறீங்க?
நான் டான்ஸோட சும்மா மாசா கொண்டாட போகிறேன்.
ஐயோ, பொண்ணு ரொம்ப சைலண்ட்னு நினைச்சா டான்ஸ் மாசு அப்படின்ட்டு டயலாக்ஸ்லாம் ஹெவியா இருக்கு. சூப்பர். ஸோ பொங்கல் அப்படின்னாலே உங்களுக்கு மைண்டுக்கு வர விஷயங்கள்லாம் என்ன?
பொங்கல்னாலே ஃபஸ்ட்டு உழவர்களோட அவங்களுடைய கஷ்டம், அன்றைக்கி நம்ம அந்த சாப்பாடு சாப்பிட்றது, அன்றைக்கி தான் அவங்கள நம்ம ரிமெம்பர் பண்ணுறோம். ஸோ அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் நம்ம பொங்கல் கொண்டாடுறோம். ஸோ அவங்களுக்கு thanks சொல்கிற விதமாக நாங்கள் எல்லோரும்
ஸோ உழவர்களுக்கு நன்றி சொல்றதுக்கு நீங்க புது ட்ரெஸ்லாம் போட்டு மேக்கப்லாம் போட்டு பொங்கல் செஞ்சு சாப்பிடுவீங்க அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி. ஓகேங்க, சூப்பராக கொண்டாடுறீங்க. அப்புறம் இங்க என்ன கேங் ஆஃப் கேர்ள்ஸ் தனியா அப்படியே நின்னுட்டே இருக்கீங்க. ஸோ உங்களெல்லாம் பார்த்தா பொங்கலுக்கு ரெடியான மாதிரி தெரியல, வேற எதுக்கும் ரெடியான மாதிரி தான் இருக்கு அப்படியா?
இல்லை இல்லை, பொங்கலுக்கு தான் ரெடி ஆகிட்டோம்.
ஓகே, இன்னைக்கு நீங்க எப்படிலாம் பொங்கலை கொண்டாட போறீங்க?
அப்படிதான் பொங்கலுக்கு தான்.
செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு
யார் மாதிரி கவுண்டர் எப்படி கொண்டாட போறீங்க பொங்கல் செஞ்சா? ஓகே, நீங்க சொல்லுங்க.
டான்ஸோட செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண,
ஸோ டான்ஸ் ஆட போறீங்க, வேற?
நல்லா சாப்பிட்டு
ஓகே, மாஸ் பண்ணுவீங்க. எப்படி மாஸ் பண்ணுவீங்க?
கலாட்டா பண்ணிட்டு டான்ஸ்.
ஏ ஆமா, பசங்களெல்லாம் நீங்க சேர்ந்து கலாட்டா பண்ணுவீங்களா?
செம்மையாக பண்ணுவோம்.
அதுக்கு தான் பாவம் பசங்க அப்படியே பம்பி பம்பி போறானுங்க. பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப கெத்தா இருக்காங்க இங்க. பசங்க அப்படி ஓரமா போறது, சுத்தி பின்னாடி வழியா போறது, அப்படிதான் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கர ஃப்ரீடம் போல இருக்கீங்க உங்க எல்லாருக்கும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான்
ஸ்பெஷலாக இருக்குது. அதனால்.
அதனால ஸோ உண்மையிலேயே பசங்க பயப்படுவாங்களா உங்களுக்கு இங்க?
நிஜமாவே கிடையாது, நாங்கள் தான் பயப்படுவோம்.
ஒருவேளை இன்னைக்கு வேட்டி கட்டிட்டு இருக்கதால, வரலாற்றுல முதல் முறையா வேட்டி கட்டி இருக்கதால பதுங்கி பதுங்கி நடக்கிறானுங்க. ஓகே, ஆக்டிங்ல போய் அவங்களையும் மீட் பண்றேன். அவங்க கிட்ட நீங்க சொன்ன எல்லாத்தையுமே சொல்றேன், அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நானும் இன்னைக்கு ஃபுல் டே உங்க கூட தான் இருக்க போறேன். பொங்கலை நம்ம சூப்பரா செலிப்ரேட் பண்ணுவோம். Thank you. என்னதான் நமக்குலாம் வந்து ஜாஸ், ஹிப்ஹாப், சால்சா இந்த மாதிரியான டான்ஸ்ல வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் நம்ம எப்பவுமே விட்டு கொடுக்காத அண்ட் நம்ம எங்க இருந்தாலும் இந்த மாதிரி சத்தத்தை கேட்டோம்னா எந்திரிச்சு ஆடுவோம் அப்படின்னா அது நம்மளுடைய கிராமிய இசையை வந்து கேட்கும் பொழுது மட்டும்தான். அதுல வந்து முதன்மையான இடம் இருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா தப்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் இந்த மாதிரி நிறைய இருந்துட்டே இருக்கு. அந்த மாதிரியான நடனத்தை தான் இப்போ மாணவர்கள் நமக்காக கொடுக்க இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்காக தப்பாட்டம் ஆடுறதுக்கு ஒரு டீம் ரெடியா இருக்காங்க. அவங்க யாரு, என்ன பண்ண போறாங்க அப்படின்றத வந்து அவங்க கிட்டே கேட்கலாம். ஹாய், வாங்க. உங்க பேர் என்ன?
அனுஷியா. அனுஷியா.
ஓகே அனுஷா, இப்போ நீங்க வந்து தப்பாட்டம் ஆட போறீங்கல்ல, இது எவ்வளவு நாள்ல நீங்க கத்துக்கிட்டீங்க? ஏன் நீங்க தப்பாட்டம் வந்து ஆடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க?
தப்பாட்டன்றது தமிழருடைய பாரம்பரிய கலை. இது வந்து இதை அடிக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தமிழருடைய பாரம்பரியத்தை வந்து இது எடுத்து சொல்கிறது. நான் தமிழ் என்று கத்தி சொல்லுவேன்.
ஓ, அதனாலேயே வந்து இந்த ஆட்டத்தை எடுத்து ஆட போறீங்க அப்படின்றீங்க. ஓகே, சூப்பரா ஆடுங்க. நாங்க எல்லாருமே வந்து பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். நீங்க இங்க ஆடுங்க, உங்களை பார்த்துட்டு நான் அங்க ஆடுறேன், சரியா?
ஏழை எங்களை மீட்க வந்த சாமியே சாமி, எங்களை மனுஷனாக வாழ வழி சொல்லையா சொல்லையா. உழைச்சி உழைச்சி தெஞ்சி போனோம் நாங்கய்யா நாங்கய்யா, எங்க உழைப்புக்கு தான் மனுஷன் இல்லை சொல்லையா. அடே தன்னே தன்னே நானே தன நானே தானே தன்னே நானே தன நானே தானே தன்னே நானே தன நானே தானே தன்னே நானே தன நானே. மாதமும் மாறி நல்ல மழை பெய்ய வேணும், சேதம் இல்லாம ஊரு செழித்திட வேணும். பாதம் தொட்டவா உன்ன பணிகிற சுவாமி, பாதமும் நீயே எங்க பாடலும் நீயே. போடே தானே தன்னே நானே தன நானே தானே தன்னே நானே தன நானே தானே தன்னே நானே தன நானே தானே தன்னே நானே தன.
நமக்காக தப்பாட்டம் வந்து ஆடினாங்க, கூடவே பார்த்தீங்கன்னா கும்மி ஆட்டமும் ஆடினாங்க. ஸோ நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, அடுத்ததாக சூப்பரான ஒரு கிராமிய பாடலும் வந்து நமக்காக இவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களாம் வந்து பாட போகிறாங்க. அதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய்ங்க, உங்கள் பேர்?
N Leelavathi, BCom general first year படிக்கிறேன்.
S Sivasri, BCom general first year படிக்கிறேன்.
ஓகே, சூப்பருங்க. நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
நான் வந்து பாட்டு பாட போகிறேன். அந்த பாட்டு வந்து கோவக்கார மச்சான மில்லே சாங்கில் வந்து நானே வந்து எழுதியிருக்கேன்.
ஏ, எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அதெல்லாம் பாடு?
ஜஸ்ட் 2 days.
2 days தான். சூப்பர். பாப்போம் இப்போ அது எந்த அளவுக்கு கலக்கலாக பாடுறீங்க, உங்களுடைய பொங்கல் எப்படி சிறப்பான பொங்கலாக உங்களுடைய பாட்டல் மாற்றுது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆல் the best, நல்லா பண்ணுங்க.
தன்னநானே நானே நானே தன்னானே நானே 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 தன்னநானே நானே நானே தன்னானே நானே நானே நானே. அன்னை தெரசா காலேஜில் இப்போ பொங்கல் விழா நடக்குதுங்க. அன்னை தெரசா காலேஜில் இப்போ பொங்கல் விழா நடக்குதுங்க. இதில் பொங்கல் பொங்கி கும்மி பாடி, பொங்கல் பொங்கி கும்மி பாடி கரும்பு வச்சு ரசிப்பதென்ன அன்னை தெரசா, எங்க அன்னை தெரசா, நம்ம அன்னை தெரசா காலேஜில் இப்போ பொங்கல் விழா நடக்குதுங்க. லல்லலாலே லாலலாலே லல்லாலே லாலலாலே லாலலாலே லல்லலாலே லாலலாலே லல்லாலே லாலலாலே லாலலாலே. Kalaignar டிவியில் வர போறேங்க, நானும் Kalaignar டிவியில் வர போறேங்க. இப்போ தாறுமாறா பாட போறேங்க. பாத்துடுங்க கேட்டுடுங்க, பாத்துடுங்க கேட்டுடுங்க, பாட்டை தானே ரசிச்சிடுங்க. அன்னை தெரசா எங்க அன்னை தெரசா எங்க அன்னை தெரசா காலேஜில் இப்போ பொங்கல் விழா நடக்குதுங்க. உழவர்களின் திருநாளாம் இந்த பொங்கல் விழா புகழ் நாளாம், உழவர்களின் திருநாளாம். இந்த பொங்கல் விழா புகழ் நாளாம், உழவர்களின், நம்ம உழவர்களின், உலக உழவர்களின் திருநாளாம். இந்த பொங்கல் விழா புகழ் நாளாம். லல்லலாலே லாலலாலே லல்லாலே லாலலாலே லாலலாலே.
உங்களுடைய சாங் வந்து சூப்பராக இருந்தது, லிரிக்ஸ் எல்லாமே வந்து செமையாக இருந்தது. எப்படியோ உங்களுக்கு வந்து இன்டர்னல் மார்க்ஸ் முழுசாக கிடச்சிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா டீச்சருமே ஃபுல் ஃபுல் மார்க் உங்களுக்கு கொடுத்துருவாங்க போல. என்ன சொல்கிறீங்க?
கொடுத்தா சந்தோஷமா தான் இருக்கும்.
சந்தோஷமாக தான் இருக்கும். ஓகே, ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்களா? உங்களுக்கு வந்து இங்கே ப்ரைஸ் இல்லாட்டி எந்த டிபார்ட்மெண்ட் சூப்பராக பண்ணாங்கன்ற மாதிரியான ரெகக்னேஷன்லாம் இருக்கா?
இருக்கு.
ஓகே, அதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க போல இருக்கு. குட், பரவாயில்லைங்க. இந்த Pongal special டேல வந்து நம்மளுடைய கிராமிய விஷயங்கள், பாரம்பரிய விஷயங்கள்லாம் வந்து எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் எடுத்து காட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்தது என்னெல்லாம் வச்சிருக்கீங்க இன்னும் இந்த மாதிரி?
இன்னும் டான்ஸ் இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு அந்த மாதிரி.
ஓகே, நிறைய இருக்கு. ஓகேங்க, ஒன் பை ஒன்னா நம்ம எல்லாத்தையுமே பார்க்கலாம். நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகள்ல ரொம்பவே முக்கியமானது சிலம்பம். ஸோ சிலம்பம் வந்து நம்ம தொடர்ந்து விளையாடுறதால பார்த்தீங்கன்னா அந்த கலையை கற்று வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கும் வந்து நல்ல உறுதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகள், நம்மளுடைய கல்ச்சர் எல்லாமே வந்து நல்லாவே ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ என் கூட இருக்கிற இந்த இளைஞர்கள் எல்லாரும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா சிலம்பத்தை வந்து நமக்காக சுற்றி காமிக்க போகிறாங்க, அதை செஞ்சு காமிக்க போகிறாங்க. ப்ரோ, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஜித்து.
ஜித்து. ஃபுல் பேர் என்ன?
ஜித்து தான்.
ஜித்து தானா? அம்மா அப்பா வச்ச பேரா?
ஆமாம்.
Okay, super. என்ன அர்த்தம் அதுக்கு?
அது ஏதோ சாமியோட பேர் அப்படி.
அப்போ ஒன்றுமே நான் பண்ண முடியாது. ஓகே ஜித்து, எத்தனை வருஷமா சிலம்பம் கற்றுட்டு இருக்கீங்க?
ஒரு 4 இயர்ஸ்.
Okay, super. பயங்கரமாக அப்படியே கலக்குவீங்களா?
ஆ.
ஓகே, அப்படியே பீச்சில் பார்த்துடலாமா? ஓகே, ஆல் the best, நல்லா பாருங்க.
அண்ணாத்த ஆடுறார் தென்னாட்டு வெங்கதான், காட்டோரம் மேயும் குறும்பாடு, அத போட்டாதான் நமக்கு சாப்பாடு. காட்டோரம் மேயும் குறும்பாடு, அத போட்டாதான் நமக்கு சாப்பாடு. கிருணா சிறுமே கிருணா கிருமே, அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. ஒய் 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 ஒய்.
ஜித்து கலக்கிட்டீங்க, செமையா பண்ணீங்க. ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஜித்து. ஸோ எப்படி பயங்கரமாக மூச்சு வாங்குதா?
கொஞ்சம் லைட்டாக.
<laughs> லைட்டா. இது இப்போ நீங்கள் பண்ணீங்க இல்லையா, இதை வந்து எவ்வளோ நாள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க?
இது வந்து ஒரு 3 இயர்ஸ் தான்.
3 டேஸ் தான். அப்படியே அசால்ட்டாக வந்துடும்ல. சரி, உங்கள் பின்னாடி இத்தனை பேர் நிற்கிறாங்களா, இவங்களை கூப்பிட்டு இப்போ கம்பு சுத்து சொன்னால் செய்வாங்களா?
ஆ, செய்வாங்க ஒரு 2 3.
செய்வாங்களா? 2-3 பேரா? என்னடா பண்ணுறீங்களா? வேணாம், எப்பவுமே ஒருத்தரை கூப்பிட்டா ஒருத்தர் வர மாட்டாங்க, இன்னொருத்தரை தான் வந்து கை காமிச்சிட்டு இருக்காங்க. பட் ஜித்து கலக்கிட்டாரு, ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்ம ஜித்துக்காக. சூப்பர் ஜித்து, செம. பொங்கல் டைம் அண்டு கிராமம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் சில ஞாபகங்கள் வரும். அதில் யாராலுமே மறக்க முடியாத ஒரு விஷயம் வந்து பாடல்களுக்கு வந்து டான்ஸ் ஆடுறதா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிராமிய நடனங்கள் அப்படின்ட்டு இருக்கும். அதில் ஒன்று தான் வந்து ஒயிலாட்டம். கையில் வந்து ஒரு கர்ச்சீஃப் மாதிரி வச்சுட்டு ஆடுவாங்க. ஸோ என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னைக்கு கொடுக்க போகிறீங்க? அதுக்கு முன்னாடி உங்களை வந்து அறிமுகப்படுத்திக்கோங்க. நீங்கள் என்ன படிக்கிறீங்க, உங்கள் பேர்?
என் பேர் மஞ்சு, நான் ISM second year படிக்கிறேன்.
என் பேர் அனுஷியா, BBA second year படிக்கிறேன்.
ஓகே, ஸோ இந்த பாட்டு வந்து எதனால நீங்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க அண்ட் என்னென்ன டான்ஸை வந்து இதில் கொண்டு வர போகிறீங்க?
இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நார்மலான ஃபோக் தான். ரெண்டாவது வந்து நல்லா மற்றவங்களுக்கு வந்து பூஸ்டப் கொடுக்கணும், எல்லாம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படின்றதுனால ஒயிலாட்டம் கொடுத்துருக்கோம். லாஸ்ட்டில் எப்பவுமே ஸ்லோவாக ஆரம்பித்தா லாஸ்ட்டில் பயங்கரமாக போய் முடிக்கணும் இல்லையா, அதனால் வேறு லெவலில் கொடுத்துருக்கோம்.
ஓ, வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் தான். அண்ட் நீங்களும் இவங்க 2 பேர் மட்டுமே சேர்ந்து இதை கொரியோ பண்ணீங்களா, இல்லை யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க இந்த டான்ஸ் ஸ்டெப்ஸ்லாம்?
எல்லாருமே தான் ஹெல்ப் பண்ணாங்க.
எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணியிருக்கீங்க. சூப்பருங்க, கலக்குங்க. இவங்க 2 பேரும் இப்போ வந்து செம்மையா நமக்காக வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து இவங்களை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணலாம். All the best.
ஸோ நமக்காக மஞ்சு அண்ட் அனுஷியா சூப்பரான ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அவன் இவன் படத்துல விஷாலை பார்த்து எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல, எந்த ஊருக்காரடி இவ இப்படி ஆடுறா அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. எஸ், அவங்க ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடி ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? அவங்க இல்லைனாலும் பரவாயில்ல. எஸ், அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபன் உங்க எல்லாருக்குமே காத்துட்டு இருக்கு. ஆக்சுவலி உங்களுக்குமே அது வந்து பெரிய ஃபன் தான். ஏன்னா உங்களுடைய லெக்சரர்ஸ், உங்களுடைய டீச்சர்ஸு அவங்களாம் வந்து உங்களை படி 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 சொல்லிட்டு நிறைய டார்ச்சர் பண்ணியிருப்பாங்கல்ல. ஆமாவா? ஆமாவா? டீச்சர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க, அந்த பையன் தான். பட் உங்க நல்லதுக்கு தான் அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் வந்து அவங்கள ஏதாவது பண்ணணுமே அப்படின்ற மாதிரி, அதாவது நல்ல விதமா அவங்களையும் நம்ம வந்து என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள தோணும். ஸோ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுல முக்கியமான ஒரு விளையாட்டு வந்து கயிறு இழுக்கும் போட்டி. ஸோ இவ்வளோ நேரம் நமக்காக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணாங்க. பட் இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இவங்களுடைய டீச்சர்ஸ் வந்து கயிறு இழுக்கும் போட்டியில பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஸோ எந்த சைடு ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். என்ன உங்க டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த கேம்ல இன்வால்வ் பண்ண வைக்கலாமா? ஸோ அடுத்ததா நம்ம பார்க்க போறது கயிறு இழுக்கும் போட்டி. இப்போ நீங்க எல்லாருமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விளையாட்டை தான் நம்ம வந்து விளையாட போறோம். எஸ், கயிறு இழுக்கும் போட்டி. ஆக்சுவலி ஒரு உண்மை விஷயம் என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸை கூட கேதர் பண்ணி ஒரு 4-5 கேம்ஸ் எடுத்துடலாம். டீச்சர்ஸை கேதர் பண்ணி இந்த ஒரு கேம் எடுக்கிறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும் ஆகுது. ரெண்டு டீம் வந்து ரெடியா இருக்காங்க. அண்ட் ரெண்டு டீம்ல இருந்தும் கேப்டனும் வந்து முன்னாடி வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட வந்து பேசிடலாம். இங்க பாருங்க, கல்லாட்டம்லாம் ஆடக்கூடாது, எக்ஸ்ட்ரா வந்து ஆளுங்க வச்சிருக்க கூடாது, ரெண்டு சைடுமே கரெக்டா வந்து நம்பர்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கோட்டை தாண்டி நீங்க வரக்கூடாது, இந்த கோட்டை தாண்டி இவங்களும் வரமாட்டாங்க. தாண்டி வந்தீங்கன்னா அவுட்டு, சரிங்களா? இவர் தான் வந்து அம்பையரா சார்? நீங்க தான் அம்பையரா? Okay sir, done. So விளையாட போறோம், நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, இந்த கேப்டன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் ரொம்ப நல்லவர் மேடம்.
ஆ ஆ ஓ ஓகே, அப்போ நீங்க கிடையாது.
ரொம்ப நல்லவர், வெற்றிக்கு உரியவர். இல்லை, நானும் வெற்றிக்கு உரியவன் தான், நண்பர் தானே.
ஓகே, நீங்க சொல்லுங்க இந்த கேப்டன் பத்தி.
இல்லை, நாங்கள் வந்து என்ன அப்படின்னா ரெண்டு கேப்டனுமே உள்ள விட்டு கொடுத்து போகலான்னு பார்க்குறோம்.
ஆ 14.
ஆனால் இருந்தாலும் என்ன அப்படின்னா போட்டின்னு வந்துச்சா ஜெயிச்சாகணுங்கிற எங்கள் டீமோட இருக்கும்.
ஓகே, டீச்சருக்கும் டீச்சருக்கும் சண்டை, இந்த காலேஜே வேடிக்கை பார்க்குது அப்படின்னு தான் சொன்னோம். ரெண்டு டீமும் வந்து ரெடியா இருக்காங்க. கம் ஆன், என்கரேஜ் பண்ணுங்க. எஸ், ஸ்டார்ட் பண்ணலாம். Your time starts now. ரெண்டாவது ரவுண்ட் ஆரம்பிக்க போது. சோ யார் வந்து இழுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். Your time starts now. ரெண்டு கேம் முடிஞ்சிருக்கு. இந்த பக்கம் ஒரு முறை வின் பண்ணிருக்காங்க, இந்த பக்கம் ஒரு முறை வின் பண்ணிருக்காங்க. ஸோ யார் வந்து இந்த ஃபைனல் மேட்ச்ல வின் பண்ண போறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ண போறோம். என்ன அப்படின்னா 1 2 3 சொல்லிட்டு ஒரு விசில் அடிப்பேன், அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ண. ரெடி? 1 2 3. பாகுபலி. ஸோ ஒரு ஃபன்ஃபுல்லான கேம் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி வந்து நம்மளை மட்டும் என்டர்டெயின் பண்ணுறதுக்காக இவங்க விளையாடல, இவங்களும் வந்து இவங்களை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காகவும் அண்ட் இவங்களுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் இல்லையா? அதாவது எப்போவுமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்காகவே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு சின்ன பிரேக் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான கேம் வச்சோம். ஜெயிச்சோம் தோத்தோம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, இது எல்லாமே ஒரு ஃபன் தான், ஓகேவா? பட் இருந்தாலும் ரெண்டு முறை வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க. எஸ், பாருங்க, ஜெயிச்சிட்டாங்கன்னு இவங்களும் சேர்ந்து உங்களுக்கு கை தட்டுறாங்களா? அவங்களுக்காக நீங்க ஒரு முறை கை தட்டிடுங்க. எஸ். ஸோ ஓவராலாக இன்னைக்கு வந்து உங்கள் காலேஜில் செம்ம ஃபன் இருந்தது. எல்லாருமே நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அண்ட் இந்த ஷோ பார்த்து நீங்களும் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த பொங்கலை நீங்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த ஷோவுடைய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகள் அண்ட் பாரம்பரியமான நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள், கல்ச்சர், இதை எல்லாத்தையுமே விட்டு கொடுக்காதீங்க. எப்போவுமே அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷோ வந்து முடிச்சிடலாம். Thank you so much for this wonderful meet and chat. And எப்பவுமே பொங்கல் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்? பொங்கலோ பொங்கல் சொல்லுவோம். அதை சொல்லி நம்ம நிகழ்ச்சியை வந்து முடிக்க வைக்க போறோம். ரெடியா? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.